சொல்றதாங்கள பிடிச்சி தள்ளி விட்டு கையெல்லாம் கிழிச்சி அவ ரொம்ப ஒரு அராஜகம் பண்ணிட்டாங்க. காவல்துறைக்கு யாரு அந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுத்தது? என்ன நடந்தது? நீங்க நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தீங்க. ஆட்சி கேவலமான ஆட்சி நடக்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. ஒரு துப்புரவு பணியாளர்களை அவங்கள அரெஸ்ட் பண்ணீங்க, சரி, அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கீங்க. அவங்கள ஒரு மாட்டை அடைச்சி கொண்டு போற மாதிரியா கொண்டு போறீங்க? ஆ என்னதான் கட்சி இங்கே நடக்குதுன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இது ஆளுங்கட்சியா இருக்கிறத விட எங்க அண்ணன் சொன்ன மாதிரி எதிர்கட்சியா இருக்கும் போதே நல்லா வேலை செய்யுது. எதிர்கட்சியாக இருந்துட்டு போகலாம். ஆனா மக்கள் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டேங்கிறாங்க. மக்கள் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கே தான் ஓட்டு போட்டு அவங்களுக்கே தான் வாக்கு செலுத்தி அவங்களுக்கே தான் மறுபடியும் வர வைக்கிறாங்க. இதை மக்களா ஒரு முடிவு எடுத்து இந்த வாட்டி இந்த கட்சி வராத அளவுக்கு ஆகும்.
இல்லைங்க, இப்போ இப்போ காவல்துறை தாக்கும் பொழுது உங்களுக்கு எதுவும் அடிபட்டதா?
கண்டிப்பா காவல்துறை தாக்காத, நாங்க வந்து வன்முறைக்காக இங்க நாங்க வரவே கிடையாது. அண்ணன் வர்றதாங்களும் அந்த பஸ் எடுக்கிறதுக்கு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணன் வரட்டும், வந்த உடனே பஸ்னா நாங்க வண்டியை எங்களுடைய வாகனத்தை நாங்க குறுக்கிட்டோம். அது எடுக்கிறோம்னு சொல்றதாங்களும் பிடிச்சி தள்ளி விட்டு கையெல்லாம் கிழிச்சி அவ ரொம்ப ஒரு அராஜகம் பண்ணிட்டாங்க. காவல்துறைக்கு யாரு அந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுத்தது? ஒரு மகளிரை பிடிச்சி இழுத்து தள்ளுற அளவுக்கு எந்த காவல்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்துருக்கிறது? ஆளுங்கட்சி கொடுத்துருக்கா? ஸ்டாலின் கொடுத்துருக்காரா அதிகாரம்? ஸ்டாலின் கொடுத்துருக்காரா? இந்த மாதிரி யார் வந்தாலும் பிடிச்சி இழுத்து தள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரா அவங்களுக்கெல்லாம்? என் கையை பிடிச்சி இழுத்து தள்ள அதி அதிகாரம் யார் கொடுத்தது ஒரு காவல்துறைக்கு? நான் என்ன அக்கிஸ்டா? எதுக்கு சண்டை போட வந்திருக்கேன் நான் இங்க? என் மக்களை நான் பார்க்க வந்திருக்கேன். அதுல ஒருத்தராச்சும் எங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? என் மக்களை நான் பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு?
இவ்வளோ நாள் இல்லாமல், அதாவது ஏறக்குறைய பதினஞ்சு நாளாக போராடினாங்க.
ஆ
திடீர்னு அவங்கள நேற்று அப்ரூவ் படுத்தினாங்க. இன்னைக்கு வந்து அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் விடுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ போராட்டம் எப்படி அதை வாபஸ் பண்ணிட்டாங்களா, என்ன ஆச்சு?
அவங்க வாபஸ்லாம் பண்ணலாமா? அவங்க வாபஸ்லாம் பண்ணல. நேற்று நைட்டு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்றேன்னு சொன்ன உடனே போலீஸாரை குமிச்சாங்க. குமிச்ச உடனே எல்லாருமே அங்க அலர்ட்டாக தான் இருந்தாங்க. ஆனாலும் நள்ளிரவுல இவங்க எல்லாரையுமே கைது பண்ணி கொண்டு வந்து இங்க சேர்த்து வச்சிருக்காங்க. ஒரு பதினஞ்சு அம்சம் கோரிக்கைகளை இவங்க நிறைவேற்றுறேன்னு சொல்றாங்க. இவங்க ஆள போறது எட்டு மாசம் தான். இந்த பதினஞ்சு மாசம் இந்த பதினஞ்சு கோரிக்கைகளை இவங்க எப்படி நிறைவேற்றுவாங்க? அவங்க கேட்கறது ஒரே ஒரு கோரிக்கை, பணி நிரந்தரம் பண்ண சொல்றாங்க. அதை பண்ணிட்டு போக வேண்டியதானே? அது கூட எங்களுக்கு ஒரு ஆளுங்கட்சி பண்ணலன்னா அப்ப எதுக்கு இந்த ஆட்சி? இவங்களுடைய ஒப்புதல் தானேப்பா அது. இவங்க தானே ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. எனக்கு நாங்க ஆட்சிக்கு வந்தாக்கா நிரந்தர பணி செய்ய தருவோம்னு சொல்லிட்டு இவங்க தானே ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. மக்கள் ஒன்றையும் போராட்டக்காரர்கள் ஒன்றையும் நீங்க கொடுக்காத அறிக்கையை ஒன்றையும் கேட்கல, நீங்க கொடுத்த அறிக்கையை தான் கேட்கறாங்க. அதை நிறைவேற்றுறது என்ன உங்களுக்கு கஷ்டம்?
இல்லை, மக் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அதே மாதிரி அந்த நிறுவனத்துக்குமே அவங்க வாக்குறுதி கொடுத்ததுனால சொல்கிறாங்க.
ம் நிறுவனம் எவன்? நிறுவனம்ன்றது யாருப்பா? அவன் எந்த ஊரு?
ஆ, அவன் என்ன டிவிஎஸ்ஆ? டிவிஎஸ்ஆ ராம்கோவா? ஆ, ராம்கி. யார் அவன்? அவனுக்கு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எங்களை அவங்களுக்கு தார வைக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இல்லைன்னா அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்காங்களா எங்களெல்லாம்? தமிழ்நாட்டு அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்காங்களா? இன்னும் என்ன பண்ண போறாங்க? எவனோ ஒருத்தனுக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்கு முதலமைச்சருக்கு என்ன தகுதி இருக்கு? அவங்க வீட்டு பெண்களை தாரவாத்து கொடுப்பாரா? நாங்க ஏன் மத்தவங்க கிட்ட போய் கை நீட்டி கேக்குறோம்? எதுக்கு கேட்கணும் நாங்க சம்பளம்? அப்ப என்ன கவர்மெண்ட் நடத்துற? நடத்த முடியலன்னா நீ விலகி போயிடு, என்னால கவர்மெண்ட் நடத்த முடியலன்ட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிடு.
இப்போ மேயர் பிரியா அவங்களும் வந்து இதுக்கான எந்த இதுவுமே எடுக்கல. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அரசு கொள்கை முடிவு எடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் சொல்றாங்க. அதே மாதிரி அமைச்சர்களும் அப்படித்தான் பேசுறாங்க. ஆஹ் அப்போ மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி வந்து அது அப்படியே இருக்குது. ஆனா அந்த நிறுவனத்துக்கு கொடுத்த வாக்குறுதியை மட்டும் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. இது
அமைச்சர்கள் பேசுறது அவங்க வந்து ஐம்பது கால ஆண்டு திமுக ஆட்சியில இருக்காங்க. அவங்க பேசுறது இப்பதான் ஐம்பது வருஷமா அவங்க அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க இப்ப ஒரு பேசுவாங்க அப்படி ஒண்ணு. ஆனா மேயர் பிரியா பேசுறது தான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பெண்ணா இருந்து ஒரு பதினஞ்சு நாள் அந்த இடத்துல இருந்து இருந்து அவங்களும் தரமட்டத்துல இருந்து தான் வந்திருக்காங்க. ஆனா அவங்க பேசுறது தான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க ஒரு மேயரா இருந்து இந்த பே இந்த பேச்சுவார்த்தையை அவங்க தான் சும்மா பேசியிருக்கணும், அவங்க தான் எல்லாமே பண்ணியிருக்கணும். ஆனா அவங்க அவங்களும் வந்து என்ன பண்றாங்க, மே நம்ம சேகர் பாபு சொல்றதை தான் கேட்கறாங்க, நேரு சொல்றதை தான் கேட்கறாங்க. அப்ப அவங்க மேயர்ன்றது அவங்களுக்குன்னு ஒரு சுய இதுவு கிடையாதா? அப்ப எதுக்கு அவங்களுக்கு மேயர் போஸ்டிங் கொடுத்துருக்கு? மேயர் தானேப்பா அவங்க. ஆ, தாழ்த்தப்பட்டோர்ல இருந்து தானே எடுத்துட்டு வந்தான்னு சொல்றாங்க அவங்கள. அப்ப வந்தவங்களாம் யாருப்பா? அவங்களுடைய ஊர்க்காரங்க தானேப்பா. அவங்கள அந்த வடசென்னைக்காரங்க தானே. நீயும் வடசென்னையில இருந்து தானே வந்திருக்க. அவங்களுடைய சூழ்நிலை உனக்கு தெரியாதா? இப்போ கவுன்சிலர் ஆகி தான் ஒரு மேயர் ஆகணுன்ற ஒரு இது ஒரு கோட்பாடு இருக்கு. அப்ப கவுன்சிலர் ஆகும் போது நீ அந்த ஊருக்குள்ள ஓட்டு கேட்க போயிருப்பியா போயிருக்க மாட்டியா? அப்ப அந்த மக்கள் வந்து உங்ககிட்ட அந்த கருத்துக்கள் சொல்லியிருக்கமா சொல்லியிருக்காதா? அப்ப கவுன்சிலருக்கே தகுதி இல்லாத நீ எப்படி மேயர் ஆன? ஒரு கவுன்சிலர் பொறுப்புக்கே நீ தகுதி இல்லப்பா, நீ எப்படி மேயர் ஆன? கேட்டாக்கா நாங்க த இவங்க இவங்களை போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு இது கொண்டு கோட்பாடை கொண்டு வரீங்களா நீங்க? அடுத்ததுயா
போலாம். ஆஹ் காவல்துறை அஹ் இப்போ இப்போ நடந்துகிட்டது காவல்துறையோட செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காவல்துறையை நான் உண்மையிலேயே ரொம்ப கண்டிக்கிறையா, காவல்துறையை கண்டிக்கிறேன். காவல்துறையா ஏவல் துறையான்றது எனக்கு கண்டிப்பா தெரியல. இது கண்டிப்பா காவல்துறை கிடையாது, ஏவல் துறை தான். ஆனா எங்க அண்ணனும் ஆட்சிக்கு வருவாங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் கண்டிப்பா நடக்காது. புரியுதுங்களா? இந்த அளவுக்கு இவ்வளோ கேவலமா, இவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒஸ்ட். ஒரு மகளிரை தள்ளி இந்த மாதிரி ஒரு நாங்க வந்து சண்டை போடுறதுக்கே நாங்க வரவே இல்லை. நாங்க மக்களை பார்க்க வந்திருக்கோம். இவங்க பண்ணது ரொம்ப கண்டிக்கக்கூடிய விஷயம். ஐயா ஐயா முதல்வர்களுக்கு சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா இவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்க. இல்லைன்னா அடுத்த போராட்டம் கண்டிப்பா பெரிய போராட்டமா தான் வெடிக்கும். மக்களுக்கான தேவையை நீங்க செஞ்சு ஆகணும். அதுக்காக தான் மக்கள் உங்களை ஓட்டு போட்டு வர வச்சிருக்காங்க. தயவு செய்து இவங்களுக்கு ஒரு வழியை கொடுங்க.
இல்ல அண்ணன் இப்போ வந்து ஒரு போராட்டம்.
அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பாயா இவங்க இந்த இவங்களுக்கு எதனா ஒரு தீர்வு கா காணலைன்னா கண்டிப்பா மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். புரியுதுங்களா? மக்கள் ஒண்ணு சும்மா கிடையாது. பதிமூணு நாள் அந்த மழையிலையும் வெயிலையும் சாப்பாடு இல்லாம அது இல்லாம இது இல்லாம கஷ்டப்பட்டு இப்போ ஒரு அம்மா கீழே விழுந்தாங்கல்ல, மாட்டை அடைச்சி கொண்டு போற மாதிரி பஸ்ல கொண்டு போறாங்க. மாடா அவங்களாம்? மாட்டுக்கு கூட உரிமை கேட்கிறோம்ப்பா நாங்க. மாட்டுக்கான உரிமையை நாங்க கேட்கிறோம். மனுஷனை எப்படி அடைச்சு கொண்டு போறாங்க? எல்லாருமே மகளிர், அனைத்து பேருமே மகளிர். மாட்டை அடைச்சு கொண்டு போற மாதிரி கொண்டு போறாங்க. எதுக்கு இப்படி கொண்டு போறீங்க? இந்த ரைட்ஸ் எல்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தது? என் பெண்களை இந்த மாதிரி கொண்டு போறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? ஃபர்ஸ்ட் நீங்க யாரு? எங்களுக்கானவங்களா? அப்ப ராம்கேவுக்கு சொந்தக்காரங்களா நீங்களா? அப்ப முதல்வர் கிடையாது. முதல்வர் வந்து தமிழ்நாடு கிடையாது, ராம்கேவுக்கு தானே சொந்த டெண்டர் கொடுத்துருக்கறதுனால அவங்களுக்காக பேசுறீங்களா நீங்க? எவனும் சரி, இதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டுல எந்த ஒரு நிறுவனமா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, ராம்கே இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், என் சொந்தங்களுக்கு இல்லாத உரிமை வேற எவனுக்கும் கிடையாது. எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்தாருன்னா கண்டிப்பா அனைத்து பேருமே பச்சை மட்டை கன்ஃபார்ம். நன்றி.
ஆ.